நடிகை Lakshmi-யை பிரிய காரணம் இதுதான். வாழ்க்கையில் அது ரொம்பவே மோசமான பகுதி. இந்த மாதிரியா நடிகர் மோகன் சர்மா பார்த்தீங்கன்னா பகீர் கிளப்பி இருக்கிறாரு. ஆக்சுவலாக நடிகர் மோகன் சர்மா பார்த்தீங்கன்னா எதுக்காக Lakshmi-யை பிரிஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசினாரு. ஸோ அது இணையத்தில் அதிகமான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. இந்த நிலையில தான் அதை தொடர்ந்து இன்னொரு சேனலுக்குமே மோகன் சர்மா பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் தான் முதல் பேட்டியில் கொடுத்த செய்திகள் எல்லாமே உண்மைதான், ஆனால் அதை ஏன் இப்போ சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியா பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும். ஸோ அதுக்காகத்தான் இந்த பேட்டியில் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும், தான் எதுக்காக Lakshmi-யை பிரிஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி நான் முதல் பேட்டியில் சரியாக சொல்லலை அப்படிங்கிற மாதிரியாவும் பலருமே என்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. ஸோ அது குறித்தும் பேசுறதுக்காகத்தான் நான் இப்போ இந்த பேட்டியில் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா மோகன் சர்மா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் மோகன் சர்மா இது குறித்து பேசும்போது, திரைத்துறையில் நானும் ஒரு பிரபலம், Lakshmi-யும் ஒரு பிரபலம். நாங்கள் ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டு அதை கடைசி வரை கொண்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கும் Lakshmi-க்கும் இடையிலான கணவன் மனைவி உறவு 10 வருடங்கள் நீடிச்சுது. அதுக்கப்புறமா எங்களால் ஒன்றா இருக்க முடியல. ஸோ அதனால தான் நாங்கள் புரிஞ்சிட்டோம். அதே போல் முதல் பேட்டியில் எங்கள் ரெண்டு பேருக்கும் உண்டான பர்சனல் விஷயங்கள் குறித்து நான் ரொம்பவே ஓப்பனாக பேசிட்டேன். அப்படி பேசியிருக்கக்கூடாது. நான் பேசினது ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில் அது எனக்கு புரிஞ்சுது. அதே போல் இந்த பிரச்சனையில் யார் மேலே தவறு அப்படிங்கிறத விசாரணை கமிஷன் வச்சு எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதே போல் நான் முதல் முறை பேசின பேட்டியில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரியா நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட இப்போ எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் அதை எப்படி உண்மை அப்படிங்கிற மாதிரியா நிரூபிப்பேன். ஆனால் நான் சொன்னது எல்லாமே உண்மைதான். அதனால் எனக்கு இப்பையும் எப்பையும் மாறுபட்ட கருத்துகள் கிடையாது. லக்ஷ்மி என்ன திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறதா சொன்னாங்க, நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த ரூமுக்குள்ளே நடந்த விஷயங்கள் ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. அன்னைக்கு என்னுடைய உள் உணர்வை கேட்டு தான் நானும் Lakshmi-யோட அப்படி இருந்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் வாழ்ந்த 10 வருடங்களில் எங்களுடைய உறவானது கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்துக்கிட்டே வந்தது. அதே போல் ஐஸ்வர்யா என்கிட்ட வந்து லக்ஷ்மி அம்மா மற்ற ஆண்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னப்போ நீங்கள் அதை தீர விசாரிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் அப்பயே பிரிஞ்சிட்டோம். ஒரே வீட்டிலையே வெவ்வேறு அறைகளில் வசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்தப்போ அதுக்கு மேலே அதை விசாரிக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ இதனால் நான் அந்த வீட்டில் இருந்து வெளியே வந்தேன். ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை உங்களுடைய ரத்தமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வேற ஒரு தொடர்பில் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு செய்கிற துரோகம் இல்லையா? என்னுடைய வாழ்க்கையில் அந்த 10 வருடங்கள் தேவையில்லாத ஒன்றாவே மாறிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கையில் அது ரொம்பவே மோசமான பகுதி அப்படிங்கிற மாதிரியா தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரியா மோகன் சர்மா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே மோகன் சர்மா பேசின முதல் பேட்டியில் லக்ஷ்மி என்னை காதலிக்கிறதா சொன்னால், அதுக்கப்புறமா நாங்கள் லாட்ஜில் இருக்கும்போது நான் Lakshmi-க்கு நெத்தியில் பொட்டு வச்சுட்டு அவங்கள என்னுடைய மனைவியாக்கி நாங்கள் அன்னையில இருந்தே கணவன் மனைவியாக எங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டோம் இந்த மாதிரியா பேசியிருந்தார். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதுக்கப்புறமா இப்போது ரெண்டாவது பேட்டியிலையுமே லக்ஷ்மி குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் மோகன் சர்மா சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.